கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து நவீனா காப்பாற்றி அவங்க நேராக அழைச்சிட்டு வராங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் சாமுண்டீஸ்வரியை போய் காப்பாற்றுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க கூட்டிகிட்டு போகவும் அப்போ வந்து நவீன் வந்து சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரத்தை என்னுடைய விஷயத்துக்கு எந்தவித காரணமும் கிடையாது, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த சந்திரகலா, சிவனாண்டி, முத்துவேல் இவங்க தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா கான்ஸ்டபிள் வந்து அவங்க சந்திரகலாவுக்கும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நவீன் வந்து எல்லா உண்மையும் இவங்க வந்து சொல்லிட்டு அப்படிங்கவோ இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சியாங்க. அடுத்து வந்து சாமுண்டீஸ்வரிக்கு சந்திரகலா இவங்க மூணு தான் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரும்போது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி வந்து நவீனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது அப்போ மயில் வாகனத்தில் சொல்கிறாங்க, நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்துருங்க, நவீன் உயிரோடு இருக்கிற விஷயத்தை போய் நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மயில் வாகனமும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுமே எல்லா விஷயத்தையும் அங்கே சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நவீன் வந்து அவ துர்கா கிட்ட பேசினாக்கி கண்டிப்பாக வந்து துர்கா கண் முழிச்சிரும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மயில் வாகனம் நவீனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரிக்கு துர்கா தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே நவீன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனால துர்கா கிட்ட நீ பேசு, அப்போ அவளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லவும் நவீனும் சரி அப்படிங்கிறாங்க. துர்கா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா நவீனோட ஃபோன் வந்து கட் ஆயிருது. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத மயில் வாகனம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரி கார்த்தி என்னானான்னு தெரியல, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கார்த்தியை பார்க்கறதுக்காக அங்கே வரவும் அப்போ என்ன கார்த்தி என்னாச்சுது, நம்ம எப்படியாவது கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சா தீரணுமே, அது மட்டும் இல்லாமல் ஃபோனும் கட்டாயி போச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. எங்கே பார்த்தோம்னா நவீனும் வந்து அவங்க ஃபோன் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ஃபோன் கட் ஆனதுனால என்ன பண்ணுறதுக்குன்னு அவங்களுக்கு தெரியல. கார்த்தி என்னை எப்படியாவது காப்பாத்திரு, எனக்கு மூச்சு விடவே முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்காரர் வந்து வராரு. அப்போ அவங்க வந்து மணி அடிச்சுட்டே வரவும் உடனே கார்த்தி வந்து அது உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து அவங்க மயில் வாகனத்துல சொல்றாங்க, அதாவது நவீன் வந்து கோயில் மணி அடிச்சுன்னு சவுண்டு கட்டுன்னு சொன்னாங்களா, அது கோயில் மணி கிடையாது, ஐஸ்கிரீம்காரர் தான் வந்து மணி அடிச்சிருக்காரு, இந்த தான் மணி இந்த பெல்லு தான் வந்து அவன் கேட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மயில் வாகனம் உடனே என்ன கார்த்தி சொல்ற அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஐஸ்கிரீம் கார்ட்ட போய் கேட்குறாங்க, நீங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க எங்க போய் வியாபாரம் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரிக்கு கம்பெனி இருக்குதுல அங்கதான் இந்த ஐஸ்கிரீமை வந்து நான் கொண்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்ப அது எந்த இடம்னு கரெக்டா சொல்லுங்க அப்படிங்கும் போது அப்ப அவரும் அந்த இடத்த கரெக்டா அவங்க சொல்றாங்க. இதை கெட்டதுமே கார்த்தியும் மயில் வாகனமும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க வந்து நவீனை வந்து வச்சிருக்கிறாங்களா அந்த இடம் பக்கத்துல வந்துருந்தாங்க. அப்ப வந்து மயில் வாகனம் சொல்றாங்க, அங்க பாரு கார்த்தி, இந்த மண்ணை தான் ஏதோ தோண்டி போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் மயில் வாகனமும் அதை தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தைக்கு வந்து சிவனாண்டியும் அவங்க அனுப்பின ஆள் வந்து மம்பட்டி வாங்கிட்டு போனாங்களா அதே ஆளுகிட்ட வந்து மம்பட்டி வாங்குறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வரவும் உடனே அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, என்ன நேத்தைக்கு என்னன்னா மம்பட்டி வாங்குறதுக்காக ஒருத்தர் வந்தாரு, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, எப்படியோ எனக்கு வியாபாரம் ஆனா சரிதான் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நேத்தைக்கு ஒருத்தர் மம்பேட்டி வாங்கிட்டு போனாருன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா வாங்கிட்டு போனாரு, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லவும் உடனே இது கேட்டதுமே கார்த்தி மயில்வாகனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவர் அதிர்ச்சி அடையவும் அது எந்த இடம்னு தயவு செய்து எங்களுக்கு காட்டி கொடுங்க அப்படிங்கும்போது உடனே அவர் வந்து அந்த இடத்த காட்டி கொடுக்குறாங்க. உடனே பார்த்தோம்னா கார்த்தி மயில்வாகனம் அதுக்கப்புறமா மம்பட்டி கொடுத்தாருல அவர் மூணுருமே வந்து அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. தோண்ட ஆரம்பிச்சிருமே பாக்ஸை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நவீன் வந்து உள்ள இருக்கவும் நவீனை உடனே அவங்க காப்பாத்திருந்தாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல நவீனும் கண் முழிச்சிருந்தாங்க. அப்ப நவீன் கண் முழிச்சதுமே துர்கா என்ன அண்ணா, துர்கா கண் முழிச்சிட்டாலா, அவ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீ போனேன்னா கண்டிப்பா துர்காவுக்கு எதுவும் ஆகாது, வா நம்ம உடனே வந்து துர்காவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து இவங்க எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்ப நவீனை பார்த்ததுமே எல்லாருமே வந்து மாப்பிள்ளை வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜராஜன் எல்லாருமே கேட்கவும் அப்போ எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நவீன் உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு ரோஹிணி ரேவதி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலை, துர்கா எப்படி இருக்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே துர்காவை நீ போய் பாரு, நீ போய் கூப்பிட்டேன்னா கண்டிப்பாக துர்கா கண் முழிச்சிருவா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நவீன் துர்காவை பார்த்து பார்க்கறதுக்காக ஓடோடி போறாங்க. அப்போ துர்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் துர்காவும் கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே நவீன் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா துர்கா நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆமா நீ என்ன ஆச்சுது, நீ எங்க போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ நவீன் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அம்மா வந்து காரணம் கிடையாது அப்படிங்கும்போது அத்தை காரணமே கிடையாது, அத்தையோட பேரை சொல்லி இந்த சிவனாண்டியும் முத்துவேலு தான் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நவீன் சொல்றாங்க, சரிதான் துர்கா, கார்த்தி தான் என்னை காப்பாத்திடுவாம்ல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவெடுத்த, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது இல்ல நவீன், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால வந்து ஏத்துக்கவே முடியாது, அது மட்டும் இல்லாம உன்னோட கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க, என்னால தாங்கிக்கவே முடியல, அதனாலதான் நான் அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து அப்படிங்கும்போது ஏன் துர்கா நீ இப்படிலாம் முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நவீனும் துர்காவும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டுக்கிட்டாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து நவீன் கிட்ட சொல்றாங்க, நவீன் நம்ம வந்து அத்தையை காப்பாற்றணும், நீ போய் உண்மையை சொன்னேன்னா கண்டிப்பா அத்தையை வெளியே விட்டுருவாங்க அப்படிங்கவும் உடனே வந்து துர்காவும் சொல்றாங்க, ஆமா நான் அம்மாவை தப்பா நினைச்சிட்டு இந்த மாதிரிக்கு அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீங்க போனீங்கன்னா அத்தையை காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா நவீனும் வந்து ஸ்டேஷனுக்கு மயில்வாகனம் எல்லாருமே போகவும் அங்க போனதுமே வந்து நவீன் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நான் உயிரோட தான் இருக்கிறேன், என்னுடைய நிலைமைக்கு காரணம் முத்துவேலுவும் சிவனாண்டியும் தான், அவங்க தான் என்ன இந்த மாதிரிக்கு அடிச்சு அந்த பெட்டிக்குள்ள தூக்கி என்னை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி இதை கேட்டதுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை எந்த விதத்திலே காரணம் கிடையாது, அத்தையோட பேரை சொல்லி இந்த மாதிரிக்கு அவங்க தான் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க போலீஸ்காரங்க வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து அவங்க வெளியே விட்டுருந்தாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்றாங்க, அத்தை உங்க பேரை வச்சு சிவனாண்டியும் முத்துவேலு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க, நவீன் இந்த மாதிரிக்கு அந்த இடத்துல இருந்தா நாங்க காப்பாத்திட்டோம், அதே மாதிரிக்கு துர்காவும் வந்து தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி பதறி துடிக்கிறாங்க.
என்னதான் தன்னுடைய பொண்ணு வேண்டான்னு சொல்லி அவங்க வெறுத்தாலும் ஆனால் துர்காவுக்கு இப்படி ஒன்றுன்னு சொன்னதுமே அவங்களால தாங்கிக்க முடியல. அடுத்தங்க பார்த்தோம்னா கான்ஸ்டபிள் தான் காட்டுறாங்க. அப்போ கான்ஸ்டபிள் வந்து சந்திரகலாட்ட அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நவீன் வந்துட்டான், வந்தது மட்டும் இல்லாமல் உங்கள் கணவரும் அதே மாதிரிக்கு வந்து முத்துவேலு தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்லிட்டான். சாமுண்டீஸ்வரி அம்மாவையும் அவங்க வெளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இந்த நவீன் இருக்கிற இடத்த இவன் எப்படி கண்டுபிடிச்சான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க கார்த்தியை வந்து சாமுண்டீஸ்வரியை சொல்றாங்க, அத்தை நீங்கள் போங்க, நான் வந்து அந்த சிவனாண்டியை முத்துவேலு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. துர்கா எங்கே மாப்பிள்ள இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது துர்கா ஹாஸ்பிட்டலில் தான் அத்தை இருக்கிறா, இப்போ வந்து எப்படியும் பாட்டி வீட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க துர்காவை பார்க்குறாங்களே இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து நவீன் வந்து அவங்க சிவனாண்டி முத்துவேல் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நேராக முத்துவேல் சிவனாண்டியை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வராங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அம்மா மேலே போய் இந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து தப்பு பண்ணி சொல்லியிருப்பீங்க, இது எல்லாம் உங்களுடைய திட்டம் தானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு போட்டு வெளுத்து வாங்குறாங்க. சிவனாண்டிக்கு முத்துவேலுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து சொல்றாங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்பீங்க, எதுக்கு நீங்களா திருந்தவே மாட்டீங்களா அப்படிங்கவும் மயில் வாகனம் சொல்றாங்க. இவங்களா திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது எல்லாத்துக்கு காரணம் அந்த சந்திரகலா தானே, அவளை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் சொல்லும் போது உடனே வந்து கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. இல்லை நம்ம வந்து இந்த உண்மையை சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது என்ன கார்த்தி இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட சவால் வர விட்டாங்க, அவங்கள சும்மா விடலாமா என்ன, அத்தை கிட்டையும் மற்ற எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடணும் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. வேண்டாம், நம்ம அப்படி சொல்றதா இருந்தா என்னைக்கே அவங்கள மாட்டி விட்டுருக்கலாம், ஆனா அத்தை கண்டிப்பா தாங்கிக்க மாட்டாங்க, நம்ம தங்கச்சியே கூட இருந்துக்கிட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தாங்கிக்க முடியாது, அத்தைக்காக தான் இவங்களை நான் விட்டு வச்சிருக்கிறேன், அதனால இந்த விஷயத்தை பத்தி நீங்க வந்து சொல்லிட வேண்டாம் அப்படிங்கவும் உடனே மயில்வாகனம் வந்து சொல்றாங்க, கார்த்தி நம்ம இப்படி விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கனால தான் அவங்களுக்கு ரொம்ப ஓவரா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது சரி நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கலாம், அந்த விஷயத்தை மட்டும் நம்ம அத்தைகிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வெளி வரவும் அப்போ சந்திரகலா நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. சந்திரகலாவை பார்த்ததுமே உடனே மயில்வாகனம் வந்து சொல்றாங்க, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரிலாம் நீ பண்ணியிருப்ப, பாத்தியா நவீனை நாங்கள் காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்டோம், உன் புருஷனும் உன் புருஷனோட சித்தப்பாவும் இப்போ உள்ளதான் கம்பி எண்ணிட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரமும் நீ கம்பி என்ன போற, உன்னை பத்தின உண்மையை நாங்கள் சொல்லியிருப்போம், ஆனா என்ன பண்றதுக்கு கார்த்தி தான் வந்து தடுத்துட்டான், அதனாலதான் வந்து உன்னை பத்தின உண்மையை நாங்கள் சொல்லலை அப்படிங்கவும் சந்திரகலா அப்படியே கார்த்தி பத்தி முறைச்சிட்டு இருக்கும்போது இப்போ வந்து கார்த்தி வந்து சொல்றாங்க, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா என்ன, உனக்கு அப்படி உங்க அக்காவும் அதாவது சாமுண்டீஸ்வரி அத்தையும் இந்த குடும்பமும் அப்படி உனக்கு என்னதான் பண்ணுனாங்க, ஆனா நீ ஏன் கூடயே இருந்துகிட்டு இந்த மாதிரிக்கு வந்து குழி பறிச்சிட்டு இருக்கிற, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் இப்போ கூட வந்து எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது உன்னை பத்தின உண்மையை அத்தை கிட்ட சொல்றதுக்கு, அடுத்த நிமிஷமே உனக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, அவங்க மட்டும் இல்ல அவங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து உனக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, ஆனா அந்த நிலைமை உனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை வந்து எதுவுமே சொல்லாம நான் வந்து அமைதியா இருக்கிறேன், ஆனா அதுக்கும் ஒரு எல்லை இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு சீக்கிரத்திலே உனக்கு ஒரு நான் ஒரு முடிவு கட்டுறேன் பார் அப்படிங்கவும் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து சந்திரகலா வந்து கார்த்தி எதிர்த்து பேசிக்கிட்டு அவங்க தன்னுடைய கணவரை பார்க்க போறாங்க. அடுத்து என்ன நடக்க போன்னு.